நீ எனக்கு போன் பண்றது உனக்கு என்ன பிளட் குட் ஆஃப்டர் எப்படி இருக்கீங்க ரைட் என்னன்றால் நான் உங்களுக்கு பழைய இந்த சீனியராவே கதைக்கு தான் ஆசைப்படுறேன் ஒரு சில ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் எனக்கும் உங்களுக்கு இடையில நடுவுல அந்த தரகர் இருந்தபடியா மாறி வந்துட்டு என்னென்னா நினைக்கிறேன் சீனியர்ல உங்களுக்கு அது அண்டர்ஸ்டாண்ட் இல்லாம மாறி உங்களுக்கு வித்தியாசமா வந்து சொல்லப்பட்டதோ தெரியல அதால நான் உங்களுக்கு அதை நேரா சொல்லி போட்டு இதுல ஆக்சனால எடுப்பேன் பாக்குறேன் என்னென்னா எனக்கு வேணும் இன்டர்வியூ மாதிரி இருக்கிறானல்ல அவன் என்ன எங்க ஸ்கூல் ஓல்ட் பாய் அவன் என்னோட ரெண்டு வயசு குறைஞ்சபடியும் அவனோட ஒரு பிரச்சனையும் இல்லையா அண்ணன் அது சில நேரம் அவன் அவனுக்கு இப்ப கிளியரா சொல்லியும் நான் அனுப்பி இருக்கேன் அவனுக்கு அவன் கிளியரா சொல்லி அனுப்பி இருக்கேன் பிள்ளை கழிச்சிட்டு தான் போறான் என்னோட அவனே அண்ணன் அங்க ஒன்று ஒன்றே ஒரு சின்ன ரூம்ல கொண்டே போடுறதோ அதுகளோ எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்ல நான் அதை அவனை கிளியரா சொல்லி விட்டேன் நான் அவன்ட சமீர் சொல்லி ஜிஎம்ஓ செக்ரட்டரியில

இங்கிலிஷ் எந்த சப்போர்டினேட்டர் உங்களுக்கு ஒரு லெட்டரும் இல்ல உங்களுக்கு ஒரு லீகல் அத்தாரிட்டியும் இல்லாம இந்த லீகல் லெட்டருக்கு நீங்க நீங்கள் வேர்பலாஸ்ட் பண்ணிருக்கீங்க கம்ப்ளை பண்ணா எவிடென்ஸ் இருக்கும் ரைட் அது உங்களுக்கு நீங்க வந்து <laughs> <laughs>

நீ வந்து என்ன অথாரிட்டில எனக்கு கால் பண்ணி இப்ப கலைக்கறேன்னு சொல்லு. நான் சொன்னா நீங்க ஒரு வெர்பல் रिक्वेस्ट வந்து கொடுத்துக்கிங்க இந்த ஜேஎம் இந்த வெர்பல் रिक्वेस्ट இந்த ஜேஎம் ஒரு ஜேஎம்ஓ நான் லெட்டர்ல பிடி க்கு கொடுத்துக்கனதை விட வெர்பல் रिक्वेस्ट வந்து கொடுக்கியோ ரைட் நீங்க அப்ப நீங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்ண அங்க இந்த ஜேஎம்ஓ அவன் கேட்ட அவன் என்னட்ட ஒரு ஒபினியன் கேட்ட நான் இப்ப மாத்தறது ஒரு ஸ்கூட்டி ரூம் 2 மீட்டர்ஸ் ரூம்ல மாத்தறது நான் 2 மீட்டர்ஸ் ரூம்ல எக்ஸாமினேஷன் செய்யல ரைட் நீங்க அத நீங்க அத சொல்லி இருக்கீங்களா அவருக்கு அப்ப நீங்க இந்த கம்ப்ளை பண்ணு பேசின வாங்க போட்டு கலைக்குறத விட்டுட்டு நீங்கள் ஒரு மரியா குறைவாக கதைக்குறத நீங்க சொந்த மனநிலையில தானே கழிச்சு கொண்டு போய் குடிச்சிட்டு ஒன்னும் இல்லை தானே

முதல்ல எம்எஸ் ஒரு கன்சல்டனுக்கு இல்லாம கோல் எடுத்து கலைக்கல தேவையில்லாம கோல் எடுக்கல இந்த ஃபுல் ரெக்கார்டிங் என்னட இருக்கு நான் உங்களுக்கு ஒரு தேவையில்லாம எடுக்கல நீங்க வெர்பலா இந்த சப்போர்டினேட்டுக்கு கொடுத்து அவர் இன் ரைட்டிங்ல தந்து இருக்கிறார் அத தான் நான் இப்ப தம்பி நீ என்ன செய்து கோல் சரிதானே எனக்கு இப்ப டிஸ்டர்ப பண்ண நான் நாளைக்கு எக்ஸாம்க்கு பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கேன் நான் அதால தான் நான் அப்போதே ஆன்சர் பண்ண இல்ல சரிதானே ஓகே பட் இந்த கன்வர்சேஷனும் இந்த கன்வர்சேஷனும் இந்த லெட்டரும் ஃபார்மல் இன்்குயரிக்கு எதிரா உங்களுக்கு எதிரா ஜூஸ் பட் பண்றது நான் இப்பவே சொல்லிட்டேன் ஓகே ஓகே Okay, thank okay, you. Bye. Okay, thank you, sir. Okay.